பிகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
திடீர்னு நேற்று மாரிதாஸ் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவரே தனது எக்ஸ் தளத்துல தான் பதிவு போட்டிருந்தாரு. என்ன காரணம், ஏன் அவர் கைது?
இல்ல, அதாவது கரூர்ல நடந்த துயர சம்பவம், இதை வைத்துக்கொண்டு திமுக முதல் ஒரு 24 மணி நேரம் அவங்க அரசியல் செஞ்சாங்க. ஆனால் அதன் பிறகு அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் மற்றும் இபிஎஸ் போன பிறகு போலீஸ் தான் வேலையை என்ன செஞ்சுதுங்கிறது ஒரு பக்க கேள்வியும், இரண்டாவது பக்கம் அந்த கூட்டத்தை லைவ் பார்த்தவங்க எல்லாம் மற்ற கூட்டத்துல எல்லாம் அவங்க காலையில 11 மணிக்கு வந்தாங்கன்னா 7 மணி வரைக்கும் உட்கார்ந்துருப்பாங்க. இந்த கூட்டத்துல மாதிரி ஒரு ஃப்ளோட்டிங் நகர்ந்துகிட்டே ஒரு கூட்டம் இருந்தது அந்த லைவ் வீடியோஸ்ல இருக்குங்கிறதுனால, இதுவும் இது நடந்த இடம் கரூருங்கிறதுனால பல சந்தேகங்களை எழுப்பியது. பின்னாடி போய் பார்த்தால் இதையெல்லாம் கேள்வியாக எழுப்பத் தொடங்கினர். இது இந்த மாதிரி ஒரு துயர சம்பவத்தை யாரும் திட்டமாட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் அண்ணாதுரை காமராஜர் காலத்திலேயே எதிர்கட்சி கூட்டம்னா மாட்டை உள்ள விடுவாங்க. 80கள் வரை திமுக மற்றவர்கள் கூட்டத்தில் சோடா பாட்டில் வீசுவது என்பது திராவிட மாடல் கலை. அந்த திறமை இருந்தவங்க தான் அந்த கட்சியில இருக்க முடியும். சோ இதுல இருந்து ஏதோ ஒரு கலவரம் தூண்டப்படுகிறதுன்னு கரூரை சேர்ந்த செந்தில் பாலாஜியோடு பல போட்டோக்களை போட்டிருக்கிற ஒருத்தர் இன்றைக்கு மத்தியானம் 3 மணிக்கு, 7 மணிக்கு சம்பவம், 3 மணிக்கு இன்றைக்கு கும்பகோணம் மகாமகம் போன்ற ஒரு பெரும் சம்பவம் நடக்க இருக்கிறதுன்னு போட்ட வீடியோ, ஐ மீன் ஒரு ட்வீட்டு கிட்டத்தட்ட 29ஆம் தேதி காலை வரை, இந்த 28 நைட் எனக்கு வந்தது. ஒருவேளை இது மேக்கப்டா மேடப்டான்னு சொல்லி அந்த இதுக்கு போகல நான் நைட்டு. மறுநாள் காலையில 29 காலையில போய் பார்த்தால் அந்த ட்வீட் இருந்தது. நான் 29 காலையில 8:30 மணிக்கு இந்த டயத்தை ஒட்டி எடுத்த ஸ்கிரீன்ஷாட் இன்னும் வச்சிருக்கேன். இப்ப போனா டிலீட் ஆயிருக்கு. சோ இது முன்னாடியே ஒரு சின்ன கலவரம் தோன்றணும், என்னை பத்தி என் ஊர்ல வந்து நீ பேசுவியா என்று அந்த ஊரின் அமைச்சர் செய்திருக்கலாம் என்ற சந்தேகங்கள் வந்துடுது. அது வரைக்கும் திமுக இது என்னமோ அவங்களுக்கு சிக்ஸர் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதன் பிறகாக வந்த இது எழும்பிய சந்தேகங்கள், வீடியோக்கள் வெளியில வர வர இது அவர்கள் திட்டமிட்டு செய்தது என்பது போன்ற தோற்றங்கள் வருது. உடனே நம்ம ஒன்னே ஒண்ணு பார்க்கணும், பல திமுக அமைச்சர்கள் உங்களுக்கு மீது ரெய்டு வந்தது. பொன்முடிங்கிறவர்லாம் 89ல இருந்து மினிஸ்டரா இருக்கவர், அவர் வீட்டுக்கெல்லாம் ரெய்டு போனப்ப நம்ம முதலமைச்சர் எதுவும் சொல்லல. ஆனால் செந்தில் பாலாஜி வீட்டுக்கு ரெய்டு போனப்ப ஒரு வீடியோ 12 நிமிஷத்துக்கு ஷூட்டிங் போட்டாரு, தொட்டுப்பார் சீண்டிப்பார்லாம் பேசினார். அதே போல இப்ப தனியா ஒரு வீடியோ போட்டு யாரும் அவதூறுகளை பரப்பாதீர்கள் அப்படின்னார். இதை தாண்டி வெளியில செய்தி வர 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 திமுகவிற்கு அஃபென்ஸாக இது போனது. திமுக இதுல ஏன் இப்படி பண்ணுச்சு அப்படிங்கிற கேள்விகள் வர வர திமுகங்கிறது திராவிடம் என்பது ஈவேரா பாஷையில சொன்னா ஒரு வெங்காயம், மேல தோல் சேஃப்டிக்கு கடவுள் கொடுத்தார், ஆனால் உரிக்க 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 ஒண்ணுமே இல்லாம போயிடும். இப்ப நடுவுல இருக்கிற அந்த லேயர்லாம் நம்ம சாப்பிட்டா சத்துள்ளது, ஆனால் அந்த லேயர் அழுகி போச்சுன்னா சாப்பிட மாட்டோம். அது போல நல்லது என்று நினைத்தவர்களை எல்லாம் வச்சு எழுத்தாளர்கள், முன்னாள் நீதிபதிகள் எல்லாம் வச்சு ஆதரவை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்துல இன்ஃபுளுயன்சஸ், நல்ல இன்ஃபுளுயன்சஸ்ன்னு சொன்னால் திரு மாரிதாஸ் வீடியோ போட்டா குறைஞ்சபட்சம் 1 லட்சம் வியூஸ் போகுதுங்கிறதுனால அவரை தடுக்கணும்னு பாக்குறாங்க. அதுவும் அவர் இன்னும் சொல்ல போனால் ஒரு வீடியோல விஜய் கூட்டத்துல இதுக்கு முன்னாடி கூட பல இடங்களில் மயக்கம் போட்டு மரணங்கள் நடந்ததுங்கிறதையும் காட்டினார். ஆனால் நேற்று காலையில ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு, திமுக வேணும்னே இதை செய்யுது, இதை பற்றி இன்று மாலை வீடியோ வருகிறதுன்னு போட்டாரு. அடுத்த அரை மணி நேரத்துல அவரை அழைத்து கொண்டு போய் கைதுன்னாங்க. கடைசியில 6 மணிக்கு வெளியில வந்துட்டாங்க. வந்துட்டு வீடியோவும் போட்டார். இப்ப பிரச்சனை என்னன்னா,
இல்ல, இவர் மட்டும் கிடையாது, தொடர்ந்து நம்ம பார்த்திருப்போம் இந்த கரூர் சம்பவத்துல யாரெல்லாம் பேசுறாங்களோ தொடர்ந்து கைது பண்றாங்க. ஆனா இவங்கதான் வந்து நாங்க வந்து கருத்து சுதந்திரம் கொடுப்போம், பத்திரிகையாளரை முடக்கதா மத்திய அரசெல்லாம் குற்றம் சொல்றாங்க. பட் இவங்க நடவடிக்கை வந்து அவங்க சொல்றதுக்கு நேர் எதிரா இருக்கு.
இல்ல கரூர் விஷயத்துல 2-3 கைதுகள் தான் நடந்திருக்கு. பட் திமுகன்னு சொன்னாலே திராவிடத்தை விமர்சிப்பவர்களை கைது செய்வது திராவிட அரச பயங்கரவாதம். அது யாராக இருந்தாலும், அதாவது இது மாரிதாஸ் மாத்திரம் இல்லை, அதை தாண்டி மற்ற எல்லாரையும் இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ யாரு கஸ்தூரி மேடம் பேசினதுக்கு இங்கிருந்து ஹைதராபாத்துக்கு டீம் போட்டாங்க. இன்னொருவரை கைது செய்ததுக்கு அகமதாபாத்துக்கு பிளைட்ல போனாங்க. திரு இவரை, அவர் பேர் என்ன சொல்றது, இன்னொரு யூடியூபர் ரெட்பிக்ஸ், அவரை வந்து போன முறை கைது செய்வதற்கு டெல்லியில போய் கூட்டிட்டு வந்தார். இந்த முறையும் அவரை கைது செஞ்சுட்டு போறாங்க. ஐ மீன் போலீஸ் அழைத்து செல்கிறது. அவருக்கு இது சிறையில போடுறதுக்கு முன்னாடி மெடிக்கல் செக்அப் பண்றதுக்கு போனால் அவருடைய பல்ஸ் ரேட்டிங் நார்மலாக இல்லைன்னு சொல்லி ராஜீவ்காந்தி மருத்துவமனை கூட்டிட்டு போனால் அங்கிருந்த டாக்டர் இவருக்கு மைல்டு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கலாம் என்று சொன்னதாக அவர் மனைவி வீடியோ போடுறார். ஆனால் அவர் என்ன சொன்னார் நமக்கு தெரியாது. உடனே அவரை ஸ்டான்லிக்கு கூட்டிட்டு போறாங்க. அவர் ஸ்டேபிள் அப்படின்னு சிறைக்கு அழைச்சிட்டு போற நேரத்துல அவரை ரிமாண்ட் செய்ய மாஜிஸ்ட்ரேட் மறுக்க வெளியில வர்றார். ஸோ இது போல ரெட்பிக்ஸ் விஷயத்தை நம்ம எடுத்துக்கொண்டால் அவங்கள்ட்ட இருந்த 10 ஹை எண்ட் கேமராஸ், ஒரு ஒரு கேமராவும் 5ல இருந்து 10 லட்சம் ரூபாயுடைய கேமராக்கள் சீஸ் செய்யப்பட்டு இன்று வரை போலீஸில் உள்ளன அப்படின்னு ஒரு மாதம் முன்னாடி வரைக்கும் அந்த ஃபெலிக்ஸ் சொல்லியிருக்கார் சார். அவருடைய சேனல்ல இருந்து ஒரு யூடியூபர் அசிங்கமாக தரக்குறைவாக காசுக்காக பேசக்கூடிய சவுக்கு சங்கர் பேசியதை அப்ப அதை விசாரிக்கணும்னு சொன்னால் யூடியூப்ல போட்டது டிலீட் பண்ணல, சரியா? பிரைவேட் போலீஸ் சொன்னதுக்கு அப்புறம் பிரைவேட் பண்ணிருக்கலாம். எதுக்காக அவருடைய 10 கேமராவை எடுத்துட்டு போனோம்? ஒரு வாதத்துக்கே வைத்துக் கொண்டால் எந்த கம்ப்யூட்டர்ல எடிட் பண்ணாங்கன்னு தெரியலன்னு வச்சுக்கிட்டா கம்ப்யூட்டர்ல எடுத்துட்டு போனா ரைட்டு. இப்ப இது நீங்க கேமரால ஒரு இதை போட்டு கார்டை போட்டுக்கிட்டு கம்ப்யூட்டர்ல ஏத்த போறீங்க. கேமராவை எடுத்துட்டு போனா என்னத்தை கண்டுபிடிக்க முடியும்? கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் ஒர்த்து கேமராஸ். அவர் மிகவும் வசதியானவர், வெளிநாட்டு பணம் முதலீடு வந்ததா என்னன்னு தெரியாது, ஹார்ட் ஒர்க்கர், அதையும் சொல்றதுக்கெல்லாம் இல்லை. அவர் வந்து வச்சிருந்தது எல்லாமே ஆப்பிள், இது மேக்கு, எல்லா மிஷின்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போனான்றாங்க. ஸோ இதே மாதிரி தமிழகத்தையே உலுக்கிய அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல அந்த எஃப்ஐஆர் லீக்ல போலீஸை மீது நடவடிக்கை எடுனா பத்திரிகையாளர்கிட்ட இருந்து எடுத்துட்டு போனாங்க. ஆனால் எடுத்துக்கொண்டு சென்ற பத்திரிகையாளர் எல்லாமே அவர்கள் 200 ரூபாய் ஊப்பிகளை விடவும் கொத்தடிமைகளாக இருந்தனால் அவங்க வெளியில சொல்லல. திருப்பி ஒரு ஊடகவியலாளர் இதை ட்வீட்டோ இதுலயோ போட அதன் பிறகு அப்பீலாக அங்க வந்து ஒரு இது கூட கொடுக்கல. போலீஸ் வந்து நீங்க 11 பேர் 7 பேர் டவுன்லோட் பண்ணி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செல்போனை புடுங்கிட்டு போனதுக்கு ஒரு ரசீது கூட கொடுக்கல. அதன் பிறகு ரசீது கொடுத்து 2 நாள்ல ஹைகோர்ட்டுக்கு போன பிறகு திருப்பி கொடுத்தார்கள். இந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சுன்னு சொன்னால், லீக் ஆகிறதுக்கு காரணம் அந்த எஃப்ஐஆர் நம்பர் கொடுத்தது தமிழகத்தின் ஆட்சியை நடத்தும் முதலமைச்சருடைய கட்சியின் முக்கிய நிறுவனமான பெண் நிறுவனம். அவங்க தான் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக தன்னுடைய ஆதரவு பத்திரிகையாளர்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இப்ப அந்த பெண் நிறுவனத்தை இது போய் விமர்சனம் பண்ணீங்களா? பெண் நிறுவனத்தை பிடிக்கல. சோ மாரிதாஸ் கைதாக இருக்கட்டும், ரெட்ஃபிக்ஸ் பெலிக்ஸாக இருக்கட்டும், தவெக ஆட்களாக இருக்கட்டும், இதுல பிரச்சனை என்னன்னா உச்ச நீதிமன்றம் தெளிவா சொன்னது ஒரு விஷயம், 7 வருடத்திற்கும் அதிகமாக தண்டனையில் குற்றம் சாட்டப்பட்டவர் மட்டுமே தான் கைது செய்யணும். அப்ப கூட என்ன முக்கியமான கண்டிஷன், அவர் வெளியில இருந்தால் ஆதாரங்களை அழிப்பார், விட்னஸை இன்டிமிடேட் பண்ணக்கூடிய அளவிற்கு அவர் சக்தி வாய்ந்தவராக இருக்கணும். இப்ப அந்த மாதிரி இவங்களுக்கு யாருக்கும் சக்தி இல்லை. ஆனால் திமுக ஆதரவு பத்திரிகையாளர்கள், ஐ மீன் அண்டாக்கள் சொம்புகள்ங்கிறத விட கேவலமான விதையில் ராதாகிருஷ்ணன், ஈவன் மணி போன்றவர்கள் இது வீடியோல பேசுறாங்க.
இல்ல இப்ப தற்சமயம் நம்ம பார்த்திருப்போம், இங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர்லாம் சொல்லப்படுற திரு என் ராம் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, யாருமே எதிர்பார்க்கல முதல்வர் அவர்கள் வந்து இரவோடு இரவா கரூருக்கு போவாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பெருமையான விஷயமா பேசுறாரு.
இல்ல, அன்றைக்கு நடந்த இது உடனடியான ஆக்ஷன்ஸ் நல்லா தான் இருந்தது. பட் இது ப்ரீ பிளான்டான்னு கேள்வி கேட்கிறப்ப அது அடிபட்டுடும். சரி, முதலமைச்சர் அன்னைக்கு போனது கரெக்டுன்னே வச்சுப்போம். தனி விமானம்ல போயிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் ஒரு ஊடக பத்திரிகையாளர் பத்திரிகையில் அந்த தனி விமானம் 5 மணி நேரம் முன்னாடியே புக் ஆயிருக்கு சம்பவம் நடக்கிறதுக்கு அப்படின்னா ஏன்னுங்கிறது நமக்கு புரியல. அது இதுவரை மறுக்கப்படவில்லை, அது பேர்ல எந்த வழக்கும் பதியப்படலை. ஆனால் இதே முதலமைச்சர் கள்ளச்சாராய மரணத்துக்கு போனாரா? சென்னையில ஏர் ஷோ நடக்க போது 2003 நடந்தப்போ 10 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த முறை 15 லட்சம் பேர் கலந்துப்பாங்க, ஏற்பாடு பண்ணுங்கன்னு ஏர்போர்ஸ் சொன்ன இடத்துல இவர்கள் முதலமைச்சர் போனாரு, அவர் குடும்பம் போனது, துரைமுருகன் போனார், துணை முதலமைச்சர் போனார், இத்தனை பேரும் போயிட்டு அவங்க தனியா வீட்டுக்கு பத்திரமா போயிட்டாங்க. ஆனால் கலந்து கொண்ட மக்கள் பாதிக்கப்பட்டு 5 பேர் அந்த இடத்திலேயே மயக்கம் போட்டு இறந்தார்கள். 400 பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. இது வரைக்கும் அதை பத்தி ஒரு விசாரணை செஞ்சாங்களா? யார் மேல தப்பு என்னன்னு ஒரு விசாரணை செய்யல, ஒரு எஃப்ஐஆர் போடல. திரு AR ரஹ்மானுடைய நிகழ்ச்சியில உள்ளுக்குள்ள மொலஸ்டேஷன் நடந்தது. திரு ஸ்டாலினுடைய கன்வாய் ECR road மேல 30 நிமிஷம் சிக்கி கொண்டது. அதுல யார் பேர்லயாவது எஃப்ஐஆர் போட்டீங்களா? இன்னொன்னு, அந்த மாதிரி கமர்ஷியல் நிகழ்ச்சிக்கு GST collect பண்ணிருக்கணும் 18-28%, அது பண்ணீங்களா தெரியாது. சோ இதே மாதிரி இன்னும் சொல்லிக்கிட்டே போனா எத்தனை நீங்க அதுக்கு போல. இப்ப சமீபத்துல உறுப்பு, ஐ மீன் கிட்னி திருட்டு, மனித உறுப்பையே திருடின விஷயத்துல எஃப்ஐஆர் போடல, அதை பத்தி எந்த அறிக்கையும் கொடுக்கல, அதை கிட்னி திருட்டுன்னு சொல்லாதீங்க, முறைகேடுன்னு சொல்லுங்கன்னு மாத்துறாங்க. சோ நீங்க பத்திரிகையாளர் ஒருவரை பாராட்டுவது உங்களுக்கு உரிமை. ஆனால் தவறு செஞ்சப்ப கண்டிச்சீங்களா? ரெண்டையுமே செஞ்சா நீங்க பத்திரிகையாளர், இல்லாட்டி நீங்க சில்லறைக்காக கூவும் ஊப்பின்னு தான் உங்களை சொல்லப்படும். அது என்றாமாக இருக்கட்டும், திரு சந்துருவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும். இப்ப இந்த சந்துரு அவர்கள் போட கீழே 270 பேர் கலை பத்திரிகையாளர் எழுத்தாளர்னு கையெழுத்து போட்டு ஒரு அறிக்கை வந்திருக்கு. சார், சந்துரு சாருக்கு எந்த ஒரு டீசென்சி உண்டா? நமது நிதியமைச்சரை உங்களுக்கு என்னது ஊறுகாய் மாமின்னு போட்டு அதுக்கப்புறம் பேஸ்புக்கை பிரைவேட் ஆக்கிட்டார், அவருடைய நெருங்கிய நண்பர்கள் மட்டும் பாக்குற மாதிரி. இதை தாண்டி அவருடைய செயல்பாட்டை சொல்லிடுவோம். உயர்நீதிமன்றத்தின், சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிகள் கடந்த 2 வருஷத்துல 2 பேரை டிரான்ஸ்பர் பண்ணாங்க சார். ஒருவர் தஹீல் ரமணின்னு ஒரு லேடி. அப்ப இவர் பத்திரிகையில ஒரு ஆர்டிக்கல் எழுதுறார், இதர் பனிஷ்மெண்ட் ஜாபு கிடையாது, உச்ச நீதிமன்றம் கொலீஜியம் ஒருவரை டிரான்ஸ்பர் செய்யறதுங்கிறது ஜுடிஷியல் டிசிஷன், அதனால இத பனிஷ்மெண்ட்னு பரப்புவது தவறுன்னு கட்டுரை எழுதுறார். அதுக்கு அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு சஞ்சீவ் பானர்ஜிங்கிறவர் அனுப்புறப்ப இது வந்து அடாவடித்தனமான மாற்றம் அப்படின்னு எழுதுறார். சோ உங்களுக்கு பிடிச்சா ஒண்ணு எழுதுவீங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா ஒண்ணு எழுதுவீங்க, இதுதான் பிரச்சனை. சோ இன்னொன்னு, இப்ப இந்த விஷயத்துல அன்னைக்கு ஸ்டாலின் போனப்ப அவரை கேள்வி கேட்கிறாங்க, நீங்க இந்த விஷயம் என்ன ஏதுன்னு கேட்டால், இல்லை, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி பேர் கமிஷன் போட்டு விட்டோம், அதனால் நான் இது அவர் வருவதை காத்திருப்போம் அப்படின்னாரு. ஆனால் அதன் பிறகு அடுத்த நாள் கட்சிக்காரங்கெல்லாம் பேசுறாங்க, IAS அதிகாரியை விட்டு பேச வைக்கிறார்கள், மூத்த IAS அதிகாரி அமுதாவை வைத்து. ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஜாமீனில் வெளியில் இருக்கிற கரூரின் MLA உச்ச நீதிமன்றத்தால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு அமைச்சர் பதவியை தொடராத செந்தில் பாலாஜி 1 மணி நேரம் பேட்டி கொடுக்கிறார். அதுல என்ன சொல்றார்? செருப்பு வீசப்பட்டுள்ளதுன்னா செருப்பு அவர் கவனத்தை ஈர்க்க வீசப்படுங்கிறார். ஐயா, பத்திரிகையாளர் பேட்டியில பத்திரிகையாளர்கள் செருப்பு எடுத்திருந்தா நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க? இதெல்லாம் கேட்கறதுக்கே அருவருப்பா இருக்கு. இன்னொன்னு, அதாவது ஒரு பொய்யை மறைக்க மேலும் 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 பொய்கள். சோ இதுல கைதுகள் வரை போயிட்டாங்க. அதாவது திரு மோடி அவர்கள் 2014ல ஒரு இதுல சொல்லியிருப்பார், நான் 2002ல பதவி ஏற்றதிலிருந்து என் மீது நீங்கள் சேறு வாரி கொண்டே இருக்கிறீர்கள், எங்களுடைய சின்னம் தாமரை சேற்றில் மட்டுமே வளரும், நீங்கள் மேலும் மேலும் ஊற்றுங்கள், நான் குஜராத் முதல்வரிலிருந்து இந்திய பிரதமராகி உள்ளேன். இப்ப அதே வேலையை அண்ணாமலை மீதும் இவங்க மீதையும் பண்றீங்க. சோ இப்ப இது எந்த அளவிற்கு சென்று கொண்டிருக்கிறது? இப்ப இது மாத்திரம் இல்லைங்க, இப்ப இதை தாண்டி திரு எழுத்தாளர் பத்திரிகையாளர் வாராகி கைது செய்யப்பட்டுள்ளார். போன முறை அவரை 40 கேஸ்ல புக் பண்ணி ஒரு கேஸ்ல ஜாமீன் வாங்கினா அடுத்த கேஸ்னா 5.5 மாசம் வச்சிருந்தீங்க. இந்திய சட்டப்படி 90 நாட்களுக்கு மேல ஒருத்தரை வைக்க முடியாது, குண்டர் சட்டம் போட முடியாம ஹைகோர்ட் தடுத்துச்சு. இந்த முறை அவரை மீண்டும் கைது செஞ்சு வச்சிருக்கீங்க. அடுத்தது ஏர்போர்ட் மூர்த்தி, அவரையும் கைது செய்ய உள்ள வச்சிருக்கீங்க. இப்ப இதெல்லாம் பண்றது என்ன அர்த்தம்னால், நம்மை போலவர்கள் முழுக்க முழுக்க பத்திரிகை செய்தி ஆதாரத்தின் அடிப்படையில் மட்டுமே பேசுபவர்கள் வாயை திறக்கக்கூடாது அப்படின்னு பண்றாங்க. சோ இதை யாராவது ஆதரிக்கீங்களா?